நெல்லையில் காந்திமதி யானையை அடக்கம் செய்வதற்கு இரண்டாவது முறையாக குழி தோண்டும் பணி தீவிரம் நடைபெற்று வருகிறது. இதுகுறித்து கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் ஜெயசிங் வழங்க நாம் கேட்கலாம். வணக்கம் அமுல் ஜெயசிங், யானையுடைய இறுதி சடங்குகள் எந்த அளவுக்கு தீவிரமாக நடைபெற்று வருது, விவரங்கள்.
ஆஹ் நிச்சயமாக அருணேஷ், நமக்கெல்லாம் தெரிந்தபடி இன்று காலை ஏழு சரியாக காலை ஏழு இருபது மணிக்கு ஆஹ் நெல்லையப்பர் கோவில் யானை காந்திமதி ஆஹ் வயது மூப்பு மற்றும் உடல்நலக் குறைவு காரணமாக உயிரிழந்தது. ஆஹ் கடந்த ஐந்து ஆண்டுகளாக ஆஹ் காந்திமதி யானைக்கு மூட்டு வலி இருந்து வந்தது, சுகரும் இருந்து வந்தது. இந்த நிலையில ஆஹ் மருத்துவர்கள் மூலம் ஆஹ் யானை காந்திமதிக்கு தீவிர சிகிச்சையானது ஆஹ் வழங்கப்பட்டு வந்த வழங்கப்பட்டு வந்தது. இந்த நிலையில கடந்த நாற் நாற்பத்தி ஐந்து நாட்களாக நோயின் தன்மை அதிகரித்து வயது மூப்பு மற்றும் அந்த மூட்டு வலி வந்து அதிகமாக காணப்பட்டது. தொடர்ச்சியாக யானை மருத்துவர்களின் கண்காணிப்புல இருந்து வந்தது. நாற்பத்தி ஐந்து நாட்களும் தொடர் சிகிச்சையானது வழங்கப்பட்டது. இந்த நிலையில நேற்று யானை, அதாவது இந்த நாற்பத்தி ஐந்து நாட்களுமே யானை நின்று கொண்டுதான் தூங்கியது. அதால அதா அந்த யானையால கீழே உட்கார முடியவில்லை. கீழே உட்கார்ந்து திரும்ப எழும்புவது மிகவும் சிரமமாக இருந்தது யானைக்கு. இந்த நிலையில நின்று கொண்டே தூங்கியது. அந்த நிலைமைக்கு யானை தள்ளப்பட்டது. அது மட்டுமல்லாம தொடர்ச்சியாக நேற்று ஆஹ் முன்தினம் ஆஹ் இரவு வந்து கீழே படுத்துவிட்டு எந்திக்க முடியாமல் இருந்தது. இதனால நேற்று காலை கிரேன்கள் மூலம் யானை தூக்கப்பட்டு அதற்கு வந்து சிகிச்சைகள் அளிக்கப்பட்டது, உணவுகள் வழங்கப்பட்டது. ஆஹ் தொடர்ச்சியாக ஐந்து நிமிடம் மட்டுமே அதிகபட்சமாக அந்த யானையால ஆஹ் நிற்க முடிந்தது. அதற்கு மேல் யானையால நிற்க முடியாத காரணத்தினால கிரேன்கள் மூலம் கீழே இறக்கி விடப்பட்டது. மீண்டும் அந்த யானை எந்திரிக்கவில்லை. இந்த நிலையில ஆஹ் யானை காந்திமதி எதிர்பாராத விதமாக உடல்நலக்குறைவு காரணமாக இன்று காலை ஆஹ் வந்து எழுந்திருக்கவே இல்லை. இன்று காலை மருத்துவர்கள் வந்து சோதித்து பார்க்கும் பொழுது யானை உயிரிழந்து விட்டு உயிரிழந்து விட்டதாக ஆஹ் தெரிவித்தனர். இது நெல்லையப்பர் ஆஹ் நெல்லை நெல்லையப்பர் கோவில் நிர்வாகம் மற்றும் அர்ச்சகர்கள் யாவரும் காலையிலேயே ஆஹ் இந்த யானைக்கு வந்து ஆஹ் அஞ்சலி செலுத்தினார்கள். பல்வேறு பூஜைகளும் ஆஹ் நடத்தப்பட்டு ஆஹ் மோட்ச யாகம்லாம் நடத்தப்பட்டு அந்த யானைக்கு பூஜைகளும் நடத்தப்பட்டது, தீர்த்தங்கள் தெளிக்கப்பட்டது. ஆஹ் அங்குள்ள பக்தர்களும் ஆஹ் வந்து யானையை வந்து மாலை அணிவித்து ஆஹ் வந்து இறுதி மரியாதையை வந்து அந்த யானைக்கு செலுத்தினார்கள். அது மட்டுமல்லாமல் தொடர்ச்சியாக பல்வேறு காவல்துறை அதிகாரிகளும் ஆஹ் நாடாளுமன்ற உறுப்பினர்களும் சட்டமன்ற உறுப்பினர்களும் யானைக்கு வந்து அஞ்சலி செலுத்தினார்கள். தொடர்ச்சியாக யானையானது ஆஹ் கிரேன்கள் மூலம் லாரியில் ஏற்றப்பட்டு நான்கு ரத வீதிகளிலும் ஊர்வலமாக எடுத்து வரப்பட்டது. எடுத்து வரப்பட்டு தற்பொழுது கோவிலுக்கு சொந்தமான ஆஹ் நெல்லையில் நெல்லையப்பர் கோவிலுக்கு சொந்தமான அந்த தாமரை குளத்தில் அடக்கம் செய்வதற்கான பணிகள் தற்பொழுது மும்முரமாக நடந்து வருகிறது. ஆஹ் ஏற்கனவே ஒரு இடத்தில் வந்து குழி தோண்டப்பட்டது. அந்த இடத்தில் சாக்கடை நீர் வருவதால் அந்த இடத்தில் யானையை அடக்கம் செய்யக்கூடாது என்று எதிர்ப்பு தெரிவித்ததால அடுத்தபடியாக இன்னொரு குழியை மற்றொரு அதன் அருகிலேயே மற்ற மற்றொரு குழியை தோண்டின அதிலும் சாக்கடை நீரானது வெளியே வந்தது. இந்த நிலையில மணல் மூலம் அந்த மணலை போட்டு பதினைந்து அடி ஆழத்திற்கு குழி தோண்டப்பட்டு அதில் மணல் போடப்பட்டிருக்கிறது. தொடர்ச்சியாக தற்பொழுது வனத்துறையினரும் கால்நடை பராமரிப்பு துறையினரும் காவல்துறையினரும் தற்பொழுது இந்த யானையை அடக்கம் பண்ணும் பணியில தீவிரமாக இறங்கி வருகின்றனர். தற்பொழுது முழுவதுமாக குழி தோண்டும் பணி முழுவதும் நிறைந்துவிட்டது. மணல் போட்டு அதை அந்த சாக்கடை நீரை மறைத்து விட்டன. தொடர்ச்சியாக அடுத்தபடியாக கிரேன்கள் மூலம் அந்த லாரியில் உள்ள யானையை தூக்கி வந்து அந்த குழியில் இறக்கும் பணி இன்னும் சற்று நேரத்துல தொடங்க இருக்கிறது. அருணேஷ்.
கூடுதல் விவரங்களுக்கு நன்றி அமுல் ஜெய்சிங்.